அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி தனியார் பள்ளியை முற்றுகையிட்டிருக்கிறார்கள் மாணவர்களின் பெற்றோர். அது தொடர்பான அண்மை செய்தியையும் காட்சிகளையும் பார்த்து வருகின்றோம். விவரங்களை கூடுதலாக வழங்குவதற்காக செய்தியாளர் சக்தி இணைப்பில் இருக்கிறார். என்ன நடந்தது சக்தி, விவரம் சொல்லுங்க.
நிச்சயமாக வணக்கம் கோபால். சென்னையை அடுத்த மடிப்பாக்கத்தில் ஹாலி ஏஞ்சல்ஸ் என்ற தனியார் பள்ளியில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி பள்ளியை பள்ளியை மாணவர்களின் பெற்றோர்கள் முற்றுகையிட்டு சாலை மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஈச்சங்காடில் இருந்து கிண்டி செல்லக்கூடிய சாலையில் அமைந்துள்ள ஹாலிஸ் ஏஞ்சல்ஸ் என்ற தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் எல்கேஜியில் இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவ மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் மாணவர்களுக்கு எந்தவித ஒரு முன்னறிவிப்பும் இன்றி திடீரென கல்வி கட்டணத்தை வந்து உயர்த்தியுள்ளனர். அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் அதாவது எல்கேஜி முதல் ஒன்றாம் வகுப்பு வரை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய், நான்காயிரத்தி நான்காயிரம் கட்டணம் இருந்த நிலையில் தற்போது ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஐந்தாம் வகுப்பு முதல் நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்த கட்டணத்தை பதினோராயிரம் ரூபாயும், பத்தாம் வகுப்பு கட்டணம் ஆறாயிரத்தி இருந்து பதினோராயிரம் ரூபாய் உயர்த்தியதால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் பலமுறை பள்ளி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். பேச்சுவார்த்தை தோல்வியடையவே இன்று காலை பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் ஈச்சங்காடில் இருந்து மேடவாக்கம் செல்லக்கூடிய சாலையில் அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மேடவாக்கம் கிண்டி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான நிலவு சூழல் ஏற்பட்டுள்ளது. கோபால்.
சக்திவேல், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.